ஐயாவுக்கு அவருக்கு ஏதோ வந்து சின்னையாவுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வருது. அந்த மாவட்ட செயலாளர்களை ஐயா வந்து அழைக்கிறார்கள், தைலாபுரம் தோட்டத்துக்கு அழைக்கிறார்கள். அங்கே வந்தது வந்து 4 5 MLA மாவட்ட செயலாளர்கள் மாத்திரம் வந்திருந்தார்கள். பாக்கி எல்லாம் சின்னையா அவர்கள் பக்கமாகி நின்று விட்டார்கள்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த 108 மாவட்ட செயலாளர்களும் 1-2 நாளைக்குள்ள வந்து மீண்டும் அதே 108 மாவட்ட செயலாளர்களை அவரை நியமிக்கிறார் என்றால், இது என்னையால நான் ஒரு மாவட்டத்துக்கு இங்கே வந்து செயலாளராக இருக்கேன், ஒரு ஒன்றிய செயலாளரை என்னையால நியமிக்க முடியலை. இல்லை, அந்த காலகட்டங்களில் ஜான்பாண்டியன் அண்ணன் அவர்களை மாநில இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்து அந்த கட்சி அந்த சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்தது. அண்ணன் தெற்கே தேவேந்திரன் வடக்கு வன்னியர் என்று சொல்லி இந்த சமுதாயத்துக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு பாதுகாவலராக ஐயா வந்து யுத்தத்தில் ஜெயிச்சாலும் ஐயா யுத்தத்தில் தோற்றாலும் இது ரெண்டும் அன்புமணி ஐயாவையே சேரும். அப்பா தோக்கும் போது அந்த தோல்வி அன்புமணிக்குள்ளது, அப்பா வந்து ஜெயிக்கும் போது அந்த வெற்றி ஐயா சின்னையா அன்புமணி அவர்களுக்குள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். சமர் டிவியின் நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இப்போது நம்முடன் பேச இருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் சிங்கராயன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியில தெற்கு மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க.
ஆமாம்
டாக்டர் ஐயாவால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது?
எனக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிசயமாகவோ இல்லை ஒரு லக்கியாகவோ வந்து கிடைத்தது அல்ல.
சரி.
பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்ப காலத்திலிருந்தே நான் பாட்டாளி மக்கள் கட்சியை கவனிக்கக்கூடிய ஒரு இளைஞனாக இருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி 1989 வந்து ஆரம்பிக்கப்பட்டது. எனக்கு அப்போ வயசு வந்து 15 வயசு இருக்கலாம்.
ஓஹோ.
1989க்கு பிறகு 90, 91 காலகட்டங்களில் எனக்கு வயசு வந்து ஒரு 17 வயசு இருக்கும்போது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை மாநில இளைஞரணி தலைவர்களாக இந்த சமுதாயத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை நான் அப்போது புரிந்து கொண்டு அந்த கட்சியில் வந்து பயணிக்கணும் என்று என்னுடைய தாய சிந்தைகளை நான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சிகளில் திருப்பும்போது ஐயா வந்து தென் மாவட்டங்களை வந்து முன்னால் வந்து விரும்பி தென்பகுதியில் வந்து வருவது வந்து ஒரு வழக்கமாக இருந்தது.
ம்.
அந்த தென்பகுதிகளில் நான் இருக்கக்கூடிய அந்த சமுதாயங்களில் ஒரு காலகட்டங்களில் பயங்கரமான போராட்டங்களும் பயங்கரமான பிரதிகூலங்களும் இருந்த காலகட்டங்கள் அது. நான் எந்திரிச்சு வரக்கூடிய வயசும் அதாக இருந்தது. அதனால அநேக கிராமங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்ல இந்த சமுதாயத்துக்கு வேண்டி வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு முன் வந்ததை நான் வந்து பார்த்ததில்லை. அந்த காலகட்டங்களில் ஜான்பாண்டியன் அண்ணன் அவர்களை மாநில இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்து அந்த கட்சி அந்த சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்தது. அண்ணன் தெற்கே தேவேந்திரன் வடக்கு வன்னியர் என்று சொல்லி இந்த சமுதாயத்துக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு பாதுகாவலராய் அன்னை கடந்து வந்தது மாத்திரமல்ல, அதை அவர் நிறைவேற்றக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். எல்லாரும் சொல்லுவார்கள், நாங்கள் சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் என்று சொல்லுவார்கள், சொல்லிட்டு போவார்கள். அந்த சமூக நீதி எல்லாருக்கும் சமத்துவம் வந்து கிடைக்கணும் என்று அந்த நீதிக்காக போராடக்கூடிய ஒரே போராளி என்னுடைய காலகட்டங்களில், என்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் நாங்கள் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எங்களுக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று ஆளும் வந்து கட்சிகளையோ இல்லைன்னா எதிர்கட்சிகளையோ நாங்கள் எங்களுக்கு வேண்டி ஒரு குரல் கொடுக்க மாட்டார்களா என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டு இருக்கும்போது எங்களுக்கு ஆறுதல் கொடுத்து குரல் கொடுத்த ஒரே தலைவர் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மாத்திரம்தான். அன்றிலிருந்து ஒரு முடிவு வந்து செய்தேன். அந்த இயக்கத்தில் என்ன கொண்டு இந்த பகுதிகளில் என்ன செய்ய முடியும் என்று நான் ஒரு தீர்மானம் எடுத்து 1991 என்னுடைய 17 வயசு காலகட்டங்களில் ஐயாவுடைய முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தது மாத்திரமல்ல, செங்கோட்டை இளைஞரணி ஒன்றிய செயலாளராக எனக்கு வந்து ஓட்டு வருவதற்கு முன்பே இந்த கட்சி எனக்கு அங்கீகாரம் கொடுத்தது. அந்த கட்சி எனக்கு அங்கீகாரம் கொடுத்த அந்த அங்கீகாரத்தை கொண்டு என்னையால் முடிந்த மட்டும் அந்த கட்சிக்கு விசுவாசமாக மாத்திரமல்ல, அந்த கட்சியுடையதாய் பலத்தோட கூட என்னுடைய சமுதாய மக்களுக்கு எனக்கு உதவி செய்யறதுக்கு எனக்கு ஒரு பெரிய வந்து அங்கீகாரமாக இருந்ததுனால நான் இந்த கட்சியை வந்து 91 தேர்ந்தெடுத்து 2000 காலகட்டங்கள் வரை நான் அந்த கட்சிக்கு வேண்டி வந்து பணியாற்றி பல முறை வந்து செயலுக்கு சென்றிருக்கிறேன். எங்கே ஐயா போராட்டங்கள் வந்து செய்தாலும் போராட்டங்கள் வந்து அறிவிக்கும் போதே அன்று இது போல வந்து மொபைல்கள்லாம் இல்லை. நமக்கு வந்து ஒரு நியூஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் பேப்பர்களில் வந்து நம்ம வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. அந்த காலகட்டங்களில் உளவுத்துறைக்கு வந்து உடனே ரிப்போர்ட்டுகள் வந்து அவங்க பரிமாறிக்கிடுவாங்க. முத அரெஸ்ட் செய்தது இந்த பகுதியில் வந்து சிங்கராயனா இருக்கக்கூடிய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் என்னை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி பல முறை வந்து இந்த கட்சிகள் போராட்டங்களில் நான் வந்து பிரிவெண்ட் அரெஸ்ட் ஆகிட்டு வந்து பல முறை செயல்களுக்கு வந்து சென்று வந்தேன். ஒரு முறை இந்த சென்ட்ரல் ஜெயிலில் வந்து எனக்கு ஒரு ஆளுக்கு இடமில்லை என்று சொல்லி என்னை மதுரை ஜெயிலில் கொண்டு போய் வந்து போட்டார்கள். இப்படியெல்லாம் இந்த மக்களுக்கு வேண்டி நாங்கள் பணி செய்யும் போது எங்களுக்கு வந்து பல கட்சிகளாலையும் பல ஆளுங்கட்சிகளாலையும் இந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து யார் வளர்ந்து வர்றது அவர்களுக்கெல்லாம் வந்து விருப்பம் இல்லாத காரணத்தினால எங்களை ஒடுக்கி பார்த்தார்கள். பாட்டாளிகளுக்கு வேண்டி வந்து குரல் கொடுக்கக்கூடிய, தமிழர்களுக்கு வேண்டி வந்து குரல் கொடுக்கக்கூடிய எல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமும் வந்து ஒரு வளர்ச்சியை வந்து அடையிறதுக்கு அவர்களுக்கு வந்து எல்லா நிலையிலும் அரசியலிலும் சரி, அவருடைய பொருளாதாரத்திலும் சரி, அவருடைய தாயை வந்து மதிப்பு மரியாதைகளிலேயும் சரி, அவர்களுக்கு வேண்டி ஒரு சமூக நீதி வந்து கிடைக்க வேண்டும் என்று நான் பார்த்த அளவில் இந்த தமிழகத்தில் மாத்திரமல்ல, இந்தியாவில் வந்து கன்சிராம் அவர்களை விட்டு நான் சொன்னால் இவர் ஒருவரை மாத்திரம்தான் நான் இதுவரைக்கும் பார்த்திருக்கிறேன். சொல்லுவதை சில பேர்கள் வந்து சொல்லுவார்கள், செய்ய மாட்டார்கள். இவரை பொறுத்த வரைக்கும் அதிகாரமே இல்லாட்டாலும் கூட அதை செய்ய வைக்கக்கூடிய ஒரு போராளியும் தலைவருமாய் இருக்கிறபடியினால் மீண்டும் ஒரு முறை அவரை போய் நான் போய் சந்தித்து 2019 போய் சந்தித்து கட்சியில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஐயா அவர்கள் என்னை இணைத்துக் கொண்டார்கள். தென்காசி பகுதியில் உள்ள நிலவரத்தை எடுத்து சொன்னேன். என்னை ஒரு அமைப்பு செயலாளராக நியமித்து அந்த கட்சி அமைப்பை உருவாக்குறதுக்கு மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள். என்னுடைய அந்த வாய்ப்பு நான் அதை சரியாக பயன்படுத்தினேன். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அவர்கள் அதுக்கு பின்புதான் பாட்டாளி மக்கள் கட்சி வேலை செய்யறதுக்கே அவரை வந்து உற்சாகப்படுத்துவதற்கு என்னுடைய இந்த மீண்டும் உள்ள என்றை இந்த தென்காசி பகுதிகளுக்கு அது ஒரு அடையாளமாக இருந்தது.
தென்காசி மாவட்டத்தில் பொறுப்பேற்றிருக்கீங்க.
ஆமாம்.
ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? ஏற்கனவே இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த உறுப்பினர்களாக இருக்கட்டும், அந்த பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து உங்களுக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க?
அது வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல கேள்வியை நீங்கள் கேட்டீங்க. இது என்னுடைய மனசுல வந்து நீண்ட நாள் உள்ள ஆதங்கம். நான் இந்த ஆதங்கத்தை யாருக்கிட்ட போய் வந்து சொல்லி வந்து தீர்ப்பேன், எனக்கு இந்த ஆதங்கத்தை சொல்லி யாருக்கிட்ட அழ முடியும் அப்படின்னு கூட நினைச்சு என்னுடைய அநேக ராத்திரிகளில் வந்து நானே அழுது என்னுடைய உறக்கத்தை கெடுத்த நாட்கள் வந்து நிறைய இருந்தது. எனக்கு இன்னைக்கு இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு நீங்க கேள்விகளும் மக்கள் மத்தியில போய் சேர்றதுக்கு நீங்க கேட்டதுக்கு இந்த தருணத்துல நான் உங்களை மனமார வந்து பாராட்டுகிறேன். காரணம் என்ன என்று சொன்னால், நான் இந்த சமூகத்திலிருந்து வந்ததுனாலயா இல்லையாங்கிறது என்னையால் அதை வந்து புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த கட்சிகள் வந்து ஒருமிச்சு இருக்கும்போது கூட இந்த கட்சிகளுக்குள்ள உள்ள அந்த வேலைகளுக்குள்ள உள்ள அந்த வளர்ச்சிகள் கண்டு அந்த முன்னால இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே எனக்கு தடசமாக தான் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் அவர் எனக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு செய்வார்கள் என்பது நீங்கள் புரிந்து கொள்ளலாம்ங்கிறது என்னுடைய கருத்து.
நிச்சயமா. இப்போ மெயின் கேள்விக்கு வரலாம்.
ஐயா சின்னையா இவர்களுக்கான முரண்பாடு, இதை எப்படி வந்து ஐயா கையாளுறாரு, நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கிறீங்க இந்த விஷயத்தை?
அதாவது இன்னைக்கு எல்லாரும் வந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, யாரை வந்து பார்த்தாலும் டிவியில் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நியூஸ் தான் அதிகமாக வருகிறது என்று யாரை பார்த்தாலுமே சொல்கிறார்கள். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தென்பகுதியில் தெரியாதவங்க கூட இன்னைக்கு அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நியூஸை ரொம்ப தெளிவாக வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம வந்திருக்கிறோம். நிச்சயமாக என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். என்னுடைய வந்து குடும்பத்திலையும் எங்களுக்கும் அந்த கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யுது. இந்த உலகத்துல வந்து நீங்க மனுஷனா பிறந்தீங்கன்னா அந்த கருத்து வேறுபாடு இல்லாதவர்களே யாரும் இல்லை என்று வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆகையினால் இந்த பூமியில் பிறந்த இந்த ராமதாஸ் ஐயா அவர்கள் குடும்பம் மாத்திரம் அதுக்கு விதிவிலக்கு இல்லை என்பது என்னுடைய முதல் கருத்து. அதனால இந்த கருத்து வந்து வரலாம், ஆனா இந்த கருத்தை வந்து வெளி உலகுக்கு நம்ம வந்து வந்திருக்க கூடாதுங்கிறது அது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கிறது.
நிச்சயமா.
காரணம், ஐயா அவர்கள் இன்னும் வந்து ஆளும் எந்த ஒரு அரசுக்குமே ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு மாபெரும் தலைவர் வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். காரணம், இன்னைக்கு அன்புமணி ஐயா அவர்களே 37 வயசுல இந்தியாவில் ஒரு சிறந்த ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக அவர் வள வர்றதுக்கு ஐயா அவர் வந்து வளர்த்த ஒரு காரணமா இருந்தது. இன்னைக்கு 108 இன்னைக்கு எத்தனையோ உயிர்களையும் எத்தனையோ உயிர் பிறப்புகளையும் அது பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் அந்த 108 வந்து ஆம்புலன்ஸ். அது கூட வந்து சின்னையா அவர்கள் தான் இந்த இந்தியாவுக்கு வந்து அறிமுகப்படுத்தினார்கள். அப்பேற்பட்ட ஒரு வந்து நிர்வாகியை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா. இன்னைக்கு ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் வயசுகள் வந்து அதிகமாக இருக்கலாம், 87 வயசுகளாக இருக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த உடலுக்கு வந்து வயசுகள் வந்து ஆனது உண்மைதான். ஆனால் அவருடைய ஆத்மா வந்து இப்பவும் இளைஞனாவே இருக்குங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். ஆகையினால் அவர் நான் பார்த்த காலங்களில் 19ல கொஞ்சம் வந்து வயசு வந்து கொஞ்சம் 5 வருஷத்துக்கு முன்னால. ஆனா இன்னைக்கு அவர் எப்படி இருக்கார் என்று சொன்னால், ஒரு நான் பார்த்த காலத்துல இருந்த வயசை விட ஒரு 5 வயசு வந்து இன்னும் வந்து இளமையா இருக்கிறது வந்து எனக்கு பார்க்க முடியுது. அதனால தான் நான் சொன்னேன், இந்த உடல் வந்து உங்களுக்கு வந்து வயசுனால சிலப்ப வந்து வயசாளி தோற்றங்கள் ஆனாலும் கூட, ஆனா ஒரு போராளி என்று வந்து நம்ம நினைக்கும் போது அவர் இன்னும் அவருடைய ஆத்மா இளமையாவே இருக்கிறதுங்கிறது என்னையால் அதை வந்து உணர முடிகிறது. அப்படி இருக்கும்போது இந்த கட்சியை வந்து அவருடையதாய காலங்களுக்கு பின்பு எப்படி ஆகுமோ என்று அவர் அந்த ஆரம்ப காலத்திலிருந்து ஒருவர் வந்து தமிழகத்தில் அவர் கால் மிதிக்காத ஒரு பகுதியுமே இருக்காது. சுருக்கமா சொல்லப்போனா இந்த இந்தியாவிலே யாரும் 96,000 கிராமங்களுக்கு அந்த கிராம மக்களுடைய பிரச்சனைகளை போய் வந்து கண்டு என்ன அவருடையதாய குறவுகளை விசாரிச்சு அவர்களுக்காக வந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து ஒரு கட்சி அவர்களுக்கு வேண்டிய வந்து ஒரு பாதுகாப்புக்கு ஒரு அதிகாரம் வேண்டும் என்று சொல்லி, ஏன்னா முதல் வந்து அரசியலே வேண்டாம் என்று சொன்னவர், நமக்கு எலெக்ஷனே வேண்டாம் என்று சொன்னவர், எலெக்ஷனவே வந்து புறக்கணிச்சவர். ஆனால் இன்னைக்கு வந்து 96,000 கிராமங்களுக்கு வந்து சென்று அந்த மக்களை போய் வந்து சந்திக்கும் போது அவர்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் வந்து வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அதிகாரம் வேண்டும் என்று சொல்லி, எங்களுக்கு யாரும் எஜமானர்களும் அல்ல, நாங்கள் யாரும் எஜமானர்களும் அல்ல என்று சொல்லி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் உருவாக்கி இன்று தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு மூல காரணமாயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா. காரணம், நீங்க கேட்ட கேள்வி சிறிதா இருந்தாலும் அதுல உள்ள பொருள் வந்து அதிகமா இருக்கிறதுனால எனக்கு சொல்லாம இருக்க முடியாது.
நிச்சயமா.
நீங்க இப்ப பாருங்க, எங்க கிட்ட வந்து 108 வந்து மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஐயாவுக்கு அவருக்கு ஏதோ வந்து சின்னையாவுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வருது. அந்த மாவட்ட செயலாளர்களை ஐயா வந்து அழைக்கிறார்கள், தைலாபுரம் தோட்டத்துக்கு அழைக்கிறார்கள். அங்கே வந்தது வந்து 4-5 MLA மாவட்ட செயலாளர்கள் மாத்திரம் வந்திருந்தார்கள். பாக்கி எல்லாம் சின்னையா அவர்கள் பக்கமாகி நின்று விட்டார்கள்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த 108 மாவட்ட செயலாளர்களும் 1-2 நாளைக்குள்ள வந்து மீண்டும் அதே 108 மாவட்ட செயலாளர்களை அவரை நியமிக்கிறார் என்றால், இது என்னையால, நான் ஒரு மாவட்டத்துக்கு இங்க வந்து செயலாளராக இருக்கேன், ஒரு ஒன்றிய செயலாளரை என்னையால நியமிக்க முடியல. இன்னைக்கு இதே வந்து அன்புமணி ஐயா இந்த 108 மாவட்ட செயலாளர்கள் வந்து இந்த ஒரு 5-6 பேர் மாத்திரம் அல்லாத எல்லாரையும் நீங்க அப்படியே வந்து உங்க கைக்குள்ள எடுத்துக்கிட்டீங்க. இதே வந்து ஆட்கள் யாரும் உங்க பின்னால வராம இருந்து இன்னைக்கு ராமதாஸ் ஐயா இந்த 108 பேர்களை நிரப்பதுக்கு அந்த 1-2 வாரத்துக்குள்ளே வந்து அதை நிரப்பக்கூடிய ஒரு வந்து சக்தி, மாபெரும் சக்தி ஐயாவுக்கு மாத்திரம் இருக்குங்கிறத வந்து இந்த இடத்துல நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதே இது நீங்க ஐயாவோட போயிட்டு இந்த 108 பேரையும் நீங்க நிரப்புறதா இருந்தால் அப்ப தெரியும் உங்களுக்கு ராமதாஸ் ஐயா யார் என்று. நான் இந்த வார்த்தையை ஐயா சின்னையா அவர்களுக்கு நினைவுபடுத்தவே நான் விரும்புகிறேன். ஆகையினால் ஐயாவுக்கு அவருக்குள்ள உள்ள வித்தியாசம் என்ன, நீங்க அதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று சொன்னால், ஐயாவுடையதாய உழைப்பு, ஐயாவுடைய தாய இயக்கம் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வந்து தலைவர்களை உருவாக்கின தலைவர். இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொல்லிச்சு கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்களை கேட்டால் எனக்கும் ஐயா தான் தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவில் எல்லாரும் அவர்கள் இருந்த ட்ரைனிங் வந்து பெற்று வந்தவர்கள். எல்லாரும் வந்து தலைவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் என்னுடைய தலைவர் தலைவர்களை உருவாக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். ஆகையினால் இந்த பிரச்சனைகள் நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் சொல்லுகிறேன். நிச்சயமாக இந்த இயக்கத்தை வந்து ஒரு கட்டமைப்போட கூட இந்த இயக்கம் மீண்டும் வந்து எதுக்கு வேண்டி வந்து நம்ம ஆரம்பிக்கப்பட்டோமோ அந்த பயணத்திலேக்கு வந்து கரெக்டா வந்து சென்றடைய, அந்த ஆட்சி அதிகாரத்திலேக்கு பயணிக்க ஐயா சில ஆலோசனைகளை வந்து ஐயா எடுத்திருக்கலாம். அந்த ஆலோசனை சில பேர் சின்னவருக்கும் கருத்து வேறுபாடு வந்திருக்கலாம். ஆகையினால் இந்த கருத்து வேறுபாடு ஒருவருக்கு ஒருவர் வந்து விட்டு கொடுத்து போயிருக்கணும் என்று நான் சொல்றதுக்கு தயாரில்லை. என்ன காரணத்தினால் நான் சொல்லுகிறேன் என்றால், ஐயா வந்து யுத்தத்தில் ஜெயிச்சாலும் ஐயா யுத்தத்தில் தோற்றாலும் இது ரெண்டும் அன்புமணி ஐயாவையே சேரும். அப்பா தோக்கும் போது அந்த தோல்வி அன்புமணிக்குள்ளது, அப்பா வந்து ஜெயிக்கும் போது அந்த வெற்றி ஐயா சின்னையா அன்புமணி அவர்களுக்குள்ளது. இது ஏன் அன்புமணி ஐயா அவர்களுக்கு புரியவில்லை என்பதுதான் என்னை போன்றுள்ளவர்கள், ஆரம்ப காலத்தில் இருந்த இந்த கட்சியவே நேசித்து கொண்டிருக்கிறவர்கள், கட்சி ஆரம்பித்து 37 வருஷங்களாக ஆயிட்டும் 35 வருஷத்துக்கு அதிகமாயிட்டு பயணித்து கொண்டிருக்கிறவர்கள், உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கைக்குள்ள வேறு பதிஞ்சவர்கள், எங்களுக்கு அது ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் இந்த தருணத்தில் எனக்கு ஒன்று சொல்ல முடியும். நிச்சயமாக அன்புமணி அவர்கள் ஐயா வந்து சந்திப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அப்பா மகன் சண்டை வந்து முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
முடிவுக்கு வரணும் என்று எதிர்பார்க்கிறோம்.
உங்களுக்கான ஒத்துழைப்புங்கிறது வந்து ஐயா தரப்புல இருந்து எப்படி இருக்குது?
எங்களுக்கு ஐயா தரப்புல அப்படி ஒரு ஒத்துழைப்பு இல்லையே என்று இவர் ரெண்டு பேரும் வந்து ஒருமிச்சு இருக்கும்போது எனக்கு அந்த ஆதங்கம் இருந்தது. நான் அமைப்பு செயலாளராக இருந்தேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பாஸ்கரநல்லூர்ல இருந்து நம்ம புதிய தமிழகத்தில் உள்ள கட்சி நண்பர்கள் கொஞ்சம் பேர், திரளான பேர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணையலாம் என்று என்னிடத்தில் வந்து அவர்கள் ஆலோசனைகள் கேட்டார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இந்த சமுதாய மக்கள் உள்ள வர்றதுக்கு அவர்கள் விரும்பவில்லை. இதை நான் யாரிடம் போய் வந்து சொல்வது, அதை எனக்கு கேட்கறதுக்கு யாரும் தயாராக இருந்த சூழ்நிலையும் அந்த இடத்துல எனக்கு இல்லை. ஆனால் இன்று நான் மாவட்ட செயலாளராக வந்த பின்பு முன்னால் இருந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் இந்த தென்காசி மாவட்டம் மாத்திரம், தென்பகுதியில் வேற எல்லாம் ஐயாவோடு இருக்கும்போது இந்த தென்காசி பகுதியில் உள்ள 2 மாவட்ட செயலாளர்கள் அவரை சார்ந்தவர்களும் சின்னையா அவர்கள் கூட வந்து சென்று விட்டார்கள். ஆகையினால் இந்த இடம் நிரப்பப்படுவதற்கு யார் தேர்ந்தெடுக்கலாம் என்று ஐயாவும் தோட்டத்தில் உள்ள அந்த ஒன்னாங்கட்ட தலைவர்களும் சிந்திக்கும் போது அவர் என்னை வந்து அவர் தேர்ந்தெடுத்தார்கள். அது எனக்கு என்னுடையதாய வேலைக்கு கிடைச்சக்கூடிய ஒரு அங்கீகாரம்.
ம்.
எனக்கு ஜூன் 3ஆம் தேதி ராத்திரி எனக்கு அழைப்பு வந்தது.
கண்டிப்பாக. ம். ம்.
ஜூன் 4ஆம் தேதி நான் போய் வந்து அவ்வளோ பேர் மத்தியிலும் நான் வந்து இந்த பொறுப்பை வாங்கும்போது பழைய ஐயா தீரன் அவர்கள் கூட இருந்தார்கள். அதே போல் பழைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் கூட இருந்தார்கள். ஐயா வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி அவர்கள் கூட இருந்தார்கள்.
ம்.
GK மணி அவர்கள் கூட இருந்தார்கள். 5 MLA கூட இருந்தார்கள். என்னுடைய தாயை வந்து அந்த நியமன கடிதம் கொடுக்கும்போது அந்த தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளே ஜனங்கள் நிற்க முடியாத அளவுக்கு பொறுப்பாளர்கள் இருந்தார்கள். அன்னு எனக்கு வந்து ஒரு பெரிய விழா நடத்தி எனக்கு பொறுப்பு கொடுத்தது போல நான் எந்த அளவில் வந்து ஒரு காலகட்டங்களில் இந்த கட்சியில் சில அங்கீகாரம் வந்து எனக்கு பெற்றுக்கொள்ள முடியாமல் வந்து தடசமாக வந்து இருக்கிறதோ என்று நான் சிந்திச்சதுக்கு எனக்கு அது ஒரு பெரிய விழா எடுத்தது போல உள்ள சந்தோஷத்தை வந்து கொடுத்தது. 5ஆம் தேதி இங்கே வந்துட்டு அவங்க 10ஆம் தேதி பழைய மாவட்ட செயலாளர் அவர்கள் அந்த அன்புமணி சைடில் இருந்து நம்ம குற்றாலம் பகுதி போகக்கூடிய அந்த மதுரை ஹோட்டலுக்கு மேலே அருணா ஹாலில் வச்சு அவர்களும் தென்காசி மாவட்ட மாநாடு நடத்தினார்கள், பொதுக்குழு நடத்தினார்கள். சார் இல்லை, அவங்க வந்து நிசாரமாக வந்து 10-30 பேர் கலந்துக்கிட்டாங்க 2 மாவட்டத்திலையும் சேர்ந்து.
ஒரு 1000 பேர் கலந்துருப்பாங்களா?
எனக்கு அந்த காலகட்டங்களில் 3 நாள் ட்ரிப்பு மாவட்ட செயலாளர்கள் வந்து தோட்டத்தில் வரணும்னு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நானும் கூட கூட போய்கிட்டே இருக்கேன். எங்களுக்கு வந்து பயங்கரமான அலைச்சல்கள் வந்து அந்த டயத்தில் உண்டாயிருந்தது. 25ஆம் தேதி என்னை கூப்பிட்டு நீங்கள் வந்து மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் கலந்துக்கிறணும் என்று இந்த தென்பகுதியை வந்து பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கரூர் பாஸ்கர் அவர்கள் என்னை கூப்பிடுகிறார்கள். ஐயா, நான் உறங்கி ஏகதேசம் 20 நாளைக்கு மேல் ஆகிவிட்டது. ஆகையினால் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எனக்கு கலந்து கொள்ள முடியாது. நீங்கள் எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கீங்க, 30ஆம் தேதி வந்து தென்காசி மாவட்ட பொதுக்குழுவை நடத்தணும் என்று. இந்த டயம் எனக்கு காணாது என்று சொன்னேன். இல்லை, நீங்கள் கட்டாயம் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் போய் கலந்து கொண்டு 27ஆம் தேதி மீண்டும் இங்கே வந்து இறங்கி 2 நாளைக்குள்ள 360 பேர் 2 நாளையில் என்று கூடி வரக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு தென்காசி மாவட்ட பொதுக்குழுவை நான் நடத்தினேன்.
2 நாளைக்குள்ள. ம்.
அந்த ஜனங்களை எல்லாம் பார்த்தார்கள், ஒரு நிலையில் உள்ள ஜனங்கள் இல்லை. அப்போ மறுநாள் என்னை கூப்பிட்டு, சிங்கராயன், அங்கே வந்த ஜாதிகள்லாம் யார் என்று கேட்டார்கள். நான் சொல்லும்போது வந்து ஒரு ஒரு ஜாதிகளில் உள்ளவர்கள் அவர்களும் ஒரு விதம் வந்து இங்கிருந்தே யார்கிட்டயோ கேட்டு நோட் பண்ணியிருக்காங்க.
ம்.
பிராமன்ஸ் அல்லாத எல்லா ஜாதியும் அன்னைக்கு வந்திருந்தாங்க.
ஓஹோ.
உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்சி, ஒரு அரசியல் அப்படிங்கிறது தென்காசி பாட்டாளி மக்கள் கட்சியை நான் சொல்லுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தாப்புல.
நிச்சயமா நிச்சயமா.
ஐயாவும் வந்து இன்னும் வந்து அவனுடைய பணி தொடரட்டும், அவனுக்கு என்ன வந்து தேவையா இருந்தாலும் நீங்க உடனே வந்து உதவி செய்யுங்க என்று சொல்லி இப்ப எனக்கு வந்து அந்த தோட்டத்திலிருந்து முழு அதிகாரத்தை வந்து எனக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அது எனக்கு வந்து உற்சாகம் அளிக்கிறது.
ஓ.
இப்ப கூட 2 நாளைக்கு முன்னாலே மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல நான் போயிருக்கும்போது தென்பகுதியில் உள்ள அந்த கட்சி பணிகள் வந்து என்னுடைய பொறுப்பாளர்கள் இங்க வந்து சொல்லும்போது எனக்கு வந்து ஆனந்தமா இருக்கிறது.
நிச்சயமா. ம்.
அதை கேட்டு எனக்கு 5 வயசு குறைந்திருக்கிறது.
ம்.
அந்த தென் மாவட்டத்துகளில் உள்ள என்னுடைய பழைய நினைவுகளை வந்து அவர்கள் நினைவுபடுத்தும் போது எனக்கு சந்தோஷங்கள் வந்து என்னால் வந்து பொறுக்க முடியாத சந்தோஷத்தை எனக்கு அனுபவிக்க முடிந்தது. எனக்கு அந்த வார்த்தைகளை கேட்கும் போது 5 வயசு இப்போ குறைந்திருக்கிறது.
ஓஹோ. ஆ.
ஆகையினால் தென் மாவட்டத்தில் உள்ள அந்த மாவட்ட செயலாளர் அவர்களை நான் வந்து எந்த வார்த்தை சொல்லி வந்து வாழ்த்தணும் அப்படின்னு வந்து தெரியல. அந்த வார்த்தைகள் எனக்கு வந்து இல்லை. அதனால உங்களை நான் மனதார வாழ்த்துகிறேன் என்று சொல்லும்போது எனக்கு இதை விட வேற எந்த அங்கீகாரம் எனக்கு தேவை இருக்கிறது?
நிச்சயமா. பொதுவாகவே வந்து தென் மாவட்டங்களில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அங்கீகாரத்தை கொடுத்தாலும் அங்கே வளரணும் அப்படின்னு நினச்சாலும் கூட இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு பெரிய வளர்ச்சியானது வந்து தென் மாவட்டங்களில் இல்லை.
கட்டாயம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ பரபரப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ சமீபத்தில் இப்போ ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கூட பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து வந்து செய்கிறீங்க, மரக்கன்று கூட நட்டீங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய செயல்பாடுகள் வந்து எங்கள் கண் கவனிக்கப்பட்டதாக இருக்குது. ஏன் வளர்ச்சி வந்து இங்கே இல்லை தென் மாவட்டங்களில்?
அது கட்சி வந்து வளர்ச்சி வந்து இல்லைங்கக்கூடிய அந்த கேள்வி வந்து தென்பகுதியில் வந்து நல்ல கேள்விதான். அதை வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு நீங்கள் ஒரு நிர்வாகம் வந்து கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த நிர்வாகத்தில் வந்து எத்தனை பேர் வேலை பார்க்காங்கிறது இல்லை. ஆனால் அந்த நிர்வாகத்துக்கு வந்து ஒரு தலைமை வந்து நீங்கள் ஏற்படுத்தியிருப்பீங்க. அந்த தலைமை வந்து உங்களுக்கு வந்து அந்த நிர்வாகத்தை சரியா வந்து கொண்டு போவதுக்கு வந்து தெரியாத போகும்போது நிச்சயமாக அந்த நிர்வாகம் வளர்ச்சி அடைறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நான் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் வந்து பார்க்கக்கூடிய அந்த ஒருத்தரையே தான் அதுக்குள்ள உள்ள குறைவுகளை சொல்வேன். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து அரசியல் வந்து இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
நான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க வாங்க, நான் உங்களுக்கு பொறுப்பு தரேன், நீங்க ஒரு உறுப்பினர் ஆகுங்கன்னு சொன்னா இப்பமா அப்பாவும் மகனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை போய் முதல் தீர்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்க வாய்களை அடைக்கக்கூடிய காலகட்டம்.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து எனக்கு எப்படி அரசியல் பண்ண முடியும்? ஐயா வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள உள்ள அந்த அரசியலை அந்த பயணிக்கிறதுக்கு வேண்டி ஐயா ரோடு போட்டார்கள் தென்பகுதியில் வந்து.
கொடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அது வழி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை வந்து அது வழி கொண்டு போகணுமா வேண்டாமா?
நிச்சயமா.
நிச்சயமா கொண்டு போகணும். ஆனா இவர்கள் எல்லாரும் ரோட்டை வெட்டி போட்டுட்டா பின்ன எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா போட்ட அந்த ரோட்ல வந்து பயணிக்க முடியும்? இன்னும் நான் வரும்போது இங்க ஐயா போட்ட ரோடே இல்லை. ரெண்டாவது, ஐயா போட்ட ரோடு இல்லை, புதுசா ஒரு ரோடு எனக்கு போட முடியும். ஆனா அந்த ரோடவே போட முடியாம எங்கள்ல இன்னொரு டீம் வந்து அங்க வந்து வேலி அடைச்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. எனக்கு ஒரு தலைவர் உண்டு, நான் பைபிள் வாசிக்கக்கூடியவர். எனக்கு வந்து 12 சிஷ்யர்களை கொண்டு இந்த உலகத்தையே நேடி எடுத்த இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு மாதிரி. ஆகையினால் 12 சிஷ்யர்களை கொண்டு இந்த உலகத்தையே வந்து நேடி எடுக்கும்போது என்னுடைய தலைவர் இப்பவும் இந்த 87 வயசுல அந்த தைலாபுரம் தோட்டத்தில் இருந்துகிட்டு இந்த தமிழகத்தவே வந்து எல்லாரையும் இங்க வா என்று சொன்னா எல்லாரும் அங்க போகிறார்கள், நீ இந்த வேலையை செய் என்று சொன்னால் செய்கிறார்கள். இப்பவும் முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த வேலையை செய்யறதுக்கு இந்த வயசுல வந்து ஐயா அவர்களால முடியும் என்றால், அவர்களால உருவாக்கப்பட்ட எனக்கு வந்து இந்த மாவட்டத்தில் ஒரு சிறிய வேலையை எப்படி வந்து செய்ய முடியவில்லை என்றால் அதை நானே என்னை பார்த்து வந்து வெக்கப்படக்கூடிய வந்து சூழ்நிலைகள் இருக்கிறபடினால் எல்லாரும் போட்ட ரோட்டுகளில் போகக்கூடிய வந்து மாவட்ட செயலாளர் அல்ல நான் வந்து புதிய ரோடு போட்டு போகக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறபடினால் அதை வந்து சொல்லுறது மாத்திரமில்லை, அதை இந்த நாட்களில் நான் செய்து காட்டி கொண்டிருக்கிறேன். அது இங்க உள்ள எல்லா நிர்வாகிகளுக்கும் வந்து மாற்று கட்சிக்காரர்களுக்கும் எங்க கட்சிக்காரர்களுக்கும் என்னைய குறித்து இப்ப வந்து சொல்லுகிறது, தென்பகுதியில் வந்து சிங்கராயனை கண்டு நீங்க வந்து வேலை பாருங்கள் என்று எங்க மேல்மட்ட தலைவர்கள் வந்து வட மாவட்டத்தில் சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளராக நான் இந்த இருக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு அன்புமணியோடு இருக்கிறவர்கள் சொல்றார்கள், அண்ணே உங்களால மாத்திரம்தானே இந்த வந்து கட்சியை வந்து இந்த அளவுல வந்து கொண்டு வர முடியும், நீங்களால மாத்திரம்தானே இந்த வேலையை வந்து இந்த அளவுல உயர்த்த முடியும், அண்ணே உங்கள்கிட்ட யாராலையும் வந்து முடியாதுனே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல. அதனால எங்க ஆதரவும் உங்களுக்கு தாம்னே, நீங்க வடக்கு மாவட்டத்துக்கு கூட நீங்க வந்துட்டீங்கன்னானே நாங்க உங்க பின்னால வேலை பார்க்கறதுக்கு தயாரா இருக்கோம்னே, அப்படி ஒரு வாய்ப்பை வந்து எங்களுக்கும் உருவாக்கி கொடுங்கன்னு வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வேலைகளை துரிதப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு எனக்கு நல்ல வந்து பொறுப்பாளர்களையும் ஆண்டவர் தந்தார்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓஹோ. ம். நிச்சயமா.
என்னைய வந்து நான் அதை வந்து சொல்றதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. இந்த காலகட்டங்களில் நம்முடைய பகுதியில் உள்ள மக்களுக்கு எனக்கும் வந்து சில எதிர்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. நீங்க எதுக்கு வந்து பெரியவர் கூட போனீங்க அப்படின்னு கேட்கத்தான் செய்தாங்க. என் சின்னவர் கூட வந்துடலாமேன்ட்டு சில பேர் சொல்லத்தான் செய்தாங்க.
ம். ம்.
ஆனா நான் பார்க்கக்கூடிய அரசியல் வந்து மேலே பார்த்து உள்ள அரசியல் அல்ல, நான் பார்க்கக்கூடிய அரசியல் வந்து கீழே பார்த்து உள்ள அரசியல். நான் வந்து இந்த கீழ்மட்ட மக்களுக்கு என்னையால என்ன செய்ய முடியும், அதை எனக்கு செய்து கொடுக்கறதுக்கு மாத்திரம்தான் நான் சிந்திக்கேன். அதுக்கு மேலே வந்து சின்னவருக்கும் பெரியவருக்கும் அது எப்போ தீரும், அது எப்படி தீரும், அந்த தகுதி எனக்கு இல்லை. என்னுடைய சமுதாயத்துக்கோ என்னை சேர்ந்து வரக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கோ ஒரு ஸ்டேஷன்லேயோ இல்லைன்னா ஒரு வந்து ஆஸ்பத்திரிலேயோ இல்லைன்னா ஒரு ரெவன்யூல போய் ஏதாவது ஒரு உதவி அவங்களுக்கு வந்து செய்யறதுக்கு எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அந்த அங்கீகாரம் எனக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்திருக்கிறது. ஆகையினால் நான் அந்த அங்கீகாரத்தோட அந்த மக்களுக்கு வந்து கீழ்மட்ட மக்களுக்கு வேண்டி கீழ்பார்த்து அரசியல் செய்யக்கூடியவன் நான்.
இப்போ தேர்தல் வேறு நெருங்கி வருது, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எந்த கட்சி கூட்டணிக்கு போகிறீங்க?
நிச்சயமாக ஐயா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்கள், நிச்சயமாக நல்ல கூட்டணி வந்து அமையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐயா வந்து ஒரு எடுக்கக்கூடிய வந்து ஒரு தீர்மானம், எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஐயா அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி ஐயா காலத்திலிருந்து, ஜெயலலிதா அம்மா காலத்திலிருந்து இவர்களுக்கு கூட எந்திரிக்க முடியாத காலகட்டங்களில் அவர்களுக்கு வந்து கைப்பிடிச்சு தூக்கி விடக்கூடிய ஒரு இடத்தில் ஐயா இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு சாணக்கிய தந்திரம் உள்ள ஒரு தலைவர் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள்.
நிச்சயம்.
ஆகையினால் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு தீர்மானமும் அந்த தீர்மான பிரகாரம் நாங்கள் அதில் வேலை செய்யறதுக்கு மாத்திரம் எங்களை தயார்படுத்துவோம் என்றால் நிச்சயமாக அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் எல்லா வந்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தென்காசி சார்பாகவும் எனது சார்பாகவும் மனதார நான் உங்களை எல்லாரையும் வணக்கம் சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.